الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ربنا لك الحمد لك الشكر يا ربي يا الله. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم اجعل هذا المجلس مباركا، اللهم اجعل هذا المجلس متقبلا، اللهم اجعل هذا المجلس مغفورا يا رب العالمين. اللهم اجعل هذا النكاح مباركا متقبلا مبرورا يا رب العالمين. اللهم افتح لنا أبواب الخير بركة رزق سلامة عافية في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم يسر لنا أمورنا أمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. وصل يا ربي على النبي محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله على محمد وعلى آله.
காலங்கள் கழிந்து கற்பனைகள் நிறைந்து புத்தம்புது வாழ்க்கையை தொடங்கும் புதுமண தம்பதிகள் இன்று போல் என்றும் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்த வந்திருக்கும் அத்தனை நல்வுள்ளங்களையும் மணமகன் மணமகள் வீட்டார் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். அன்போடு பண்பாய் வாழ்வீர்களே, எந்நாளும் கூடி மகிழ்வீர்களே, நீ நாளும் கூடி வாழ உன்னை வாழ்த்திடுவோம், நீ அன்பு கொண்டு வாழ உள்ளம் போற்றிடுவோம், எந்நாளும் இன்பங்கள் தினம் காணவே, பாசங்கள் நேசங்கள் நீ காணவே, பண்போடும் அன்போடும் நீ வாழவே, உன்னை வாழ்வதென்று வாழ்த்து உள்ள போற்றிடுவோம், நீ அன்பு கொண்டு வாழ உள்ளம் போற்றிடுவோம், எந்நாளும் இன்பங்கள் தினம் காணவே, வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வளமாய் கூடி நாளும் கூடி வாழ்க. உன்னை வாழ்க வென்றுதான் அன்பு கூடி நாங்கள் என்று வாழ்க. பண்பு கூடிய அன்பாய் பண்பாய் நாளும் கூடி வாழ்க. நலமாய் வளமாய் அன்பாய் கூடி என்றும் ஒன்றாய் பல்லாண்டு வாழ்வி. நீயும் அன்பாக என் தோழா நாளும் ஒன்றாக. நீயும் அன்பாக என் தோழா நாளும் ஒன்றாக. வந்தோர்கள் வளமாக உன்னை வாழ்த்தவே, வாழ்வாங்கு எந்நாளும் நீ வாழ்கவே. உன்னை பெற்றவர்கள் என்றும் நீ பெருமைப்படவே, நீ ஊரும் போற்றும் நலமாய் தினம் வாழ்ந்திடவே, நீ எந்நாளும் இன்பங்கள் தினம் காணவே, மழலைகள் உன் வாழ்வில் பெருகிடவே, சொந்தங்கள் பந்தங்கள் வாழ்ந்திடவே, நீ நாளும் கூடி வாழ உன்னை வாழ்த்திடுவோம், நீ அன்பு கொண்டு வாழ உன்னை போற்றிடுவோம், நீ எந்நாளும் இன்பங்கள் தினம் காணவே. வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வளமாய் கூடி நாளும் கூடி வாழ்க. உன்னை வாழ்த்து கூடிய அன்பாய் பண்பாய் நாங்கள் கூடி வாழ்த்து. வளமாய் நலமாய் அன்பாய் கூடி பண்பாய் என்றும் பல்லாண்டு வாழ்வி. நீயும் நன்றாக என் தோழா நாளும் ஒன்றாக. நீயும் நன்றாக என் தோழா நாளும் ஒன்றாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.